ம்
இப்போ நான் என்ன வந்துட்டோம்னா ரைடல் கேக்கு போகிறோம். இங்கே ராட்ஸ் எல்லாம் இருக்கு. அதை தாண்டி போகிறது இவ்வளோ ஜஸ்ட் வந்துடுறேன்.
ம்
நேராக போயிட்டு அப்படியே லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து போகிறதா ரைடல் கேவுன்னு சொல்கிறாங்க.
ம்
பாப்போம்.
ஆமாங்க, நம்ம இப்போ வந்து மவுண்ட் ஹில்ஸுக்கு வந்துட்டோம்.
அம்மா
நேரா போயிட்டு அப்படியே ஒரு லெஃப்ட் ஒரு ரைட் எடுத்தோம் அப்படின்னா ரயில் கேவ் வந்துரும்.
நம்ம
ஆமா, ஆறு, மலை, ஏரி, கடல் எல்லாத்தையும் தாண்டி, கடல் இல்லைங்க,
இவன் ஏழு கடல் தாண்டி
ஆறும் மலையும் காடும்,
யானை.
அந்த பிளேஸ் தான் lakedistrict.
நான் பேசணும்.
ஆ, நீ பேசுமா.
நம்ம வந்து ரைடல் கேவ் வந்து வேஸ்ட். இதுதான் Rydal cave. We are already in the cave. இதுதான் கேவ்.
இது இதுதானா ஆல்ரெடி இந்த கேவ், இதுதான் கேவ்.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
இங்க இது கேவா உனக்கு? குகை.
கொகை.
கேவ்னா குகை. அந்த இந்த படத்துல குணா படத்துல பாத்திருக்கியா?
குணாவா?
குணா பட கண்மணி அன்போட காதலன் நான்.
ஓ, அந்த படமா? ஆமா ஆமா, தங்க படம்.
நீங்க பாடு கண்மணி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இந்த சௌக்கியமே.
ம் This side, this side, yeah. ம் யாரு எண்ணி பார்க்கையில், எண்ணி பார்க்கையில், நினை எண்ணி, எண்ணினா என்னது?
Wait, why that lock looks so good? உன்னை எட்டி பார்க்கையில். ஓ, கவி கவுண்ட் பண்ணி பார்த்தேன்.
கவுண்ட் பண்றது அது என்றுதான் வேற. எண்ணினா நினைத்து, அதுன்னா அந்த மீனிங் இருக்கு.
கவிதை கொட்டுது, கவிதை கொட்டுது, உன்னை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
உன்னை எண்ணி பார்க்கையில் பார்க்கை முட்டை. ஓ
ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே லால் நான் அப்படின்னு பார்த்தோம்.
உனக்கு எப்ப எவ்வளவு வயசாகுது?
எனக்கு பன்னெண்டு பதினொன்னு பதினொன்னு
பன்னிரெண்டு வயசு. பதினொன்னு தானே ஆகுது.
ஆண்டி ராக் பண்ணீங்கன்னா
கரடு முரடான பாதை வழியாக நாங்கள் நடந்து கொண்டே.
லொட லொடன்னு ராக் இருக்கும் நிறைய.
ஆமா, கேர்ஃபுல்லா நடக்கணும். வந்து வந்து பாத்துட்டு போறதா. இந்த பக்கம் என்ன ஆ சொல்லு ரித்து, நீ படிச்சு என்ன ஆக போற?
நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகலான்னு இருக்கேன்.
பிசினஸ் மேன் ஆகணுமா?
ஏன்னா இந்த காலத்துல துட்டு இருந்தா தான் புட்டு வரும்.
ஏன்?
எனக்கு ஏன்னா ஆல்ரெடி புட்டு இருக்கு, எனக்கு சீக்ஸ் எல்லாம் பெருசாதான் இருக்கு, ஆனா துட்டு தான் இல்லையே, என்ன பண்றது?
ஏன்னா இல்ல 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 அந்த
துட்டு இருந்தாதான் புட்டு வருமா? அப்புறம்
அதுக்கப்புறம் நம்ம இந்த உலகத்துல பணம் பணம் துட்டு துட்டு காசு பணம் துட்டு மணி மணி அது
ம் ம் இருக்கணும். ஆனா பிசினஸ் பண்ணாலும் லாஸ் ஆகுதுல்ல, நிறைய பிசினஸ் மேன்ஸ் வந்து.
அது அது நம்ம கையில தான் இருக்கு. அது அந்த நம்ம சால்ஸ்டோன் ஒரு சந்தோஷம், ஒரு ட்ரூ எமோஷன் வந்து இருக்கும்.
ம் சூப்பர், கரெக்ட்.
அந்த ட்ரூ எமோஷன் இல்லைன்னா அந்த பிசினஸே வேணாம்.
ம் ம்
இது நீ பண்ற தப்புன்னு அர்த்தம்.
ம் ஓகே. என்ன பிசினஸ்
ஏன்னா ஏதாச்சும் ஒன்று உனக்கு பிடிச்சதுல ஏதாச்சும் பிசினஸ்.
பிடிச்சது? ஆமா,
எனக்கும் ஒரு பிசினஸ் மேன் ஆகணும்னு இருக்கு, ஒரு ஆக்டர் ஆகணும்னு இருக்கு.
ஆச்சா, ஆ சூப்பர்மா. ஏ நானும் வரேம்மா உனக்கு, உனக்கு அக்காவா நடிக்க வரேனே.
அக்காவா நானே இப்ப பதினொன்னு தான் இருக்கேன்.
நீ நடிக்க வரும்போது உனக்கு இருபத்தொன்னு ஆகணும்னா இன்னும் பத்து வருஷம் இருக்கு. பத்து வருஷத்துல எனக்கு ஜஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஆகும்.
நான் நிறைய ஜாப்ல நான் இருக்கேனே.
பரவாயில்ல.
ஸ்போர்ட்ஸ் பர்சனா எனக்கு பேட்மிண்டன் ரொம்ப நான் எனக்கு ரொம்ப நல்லா நல்லா விளையாடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்ன விட நிறையா விளையாடுன்னு இருக்காங்க.
ம் ம்
ஸோ நான் பேட்மிண்டன் விளையாடுவேன், அது ஆடணும், ஒரு பிளேயர் ஆகணும்னு எனக்கு தலை வந்து
ம் ம் சரி
ட்ரீம்ஸ் நிறைய இருக்கு.
சரி, ஓகே. பேட்மிண்டன் ஆகு, பிசினஸ் மேன் ஆனேன்னா எனக்கு ஒரு வேலை போட்டு கொடு, சரியா? கம்மி சம்பளம் போட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல.
கம்மி சம்பளம் இல்லை.
நிறைய தருவியா? Super Rithu, thank you Rithu.
அந்த Business சிக்கான
Rithu ஆகும் ரித்து, நீ தான் சொல்லிட்டியே.
எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒரு புடிச்ச ஏன் என்னோட என்னோட கடை பேர் வந்து R J, R capital J capital, அவ்வளவுதான் கடை பேர்.
ம் அது சரி, அவ்வளவுதாங்க அவங்களுடைய பிசினஸ். அவங்களுடைய W W dot R J dot com போனோம் அப்படின்னா அவருடைய பிசினஸ் டீடைல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
S, இன்னொரு இருபது வருஷத்துல பாருங்க போதும்.
இந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல ஆர்ஜேன்னா இந்தியா முழுவதுல வேர்ல்ட் ஃபுல்லு வந்துட்டு ஃபேமஸா இருக்கும். அது பார்ட்னர்ஸ் யாரும் கிடையாதா? நீங்க ஒருத்தர் தானே இண்டிவிஜுவல்
பார்ட்னர்ஸ் இது வரைக்கும் கேட்டதில்ல. ஆனா சூஸ் பண்ணனா நான் இவங்களோட
இது வரைக்கும்? யா ஏன் அனி ஆ அணிய சேர்த்திக்கூடா.
அணி நான் அணி சேர்த்துக்கல, அண்ணியோட தான் பண்ண போறேன்.
Super, thank you Rithu. அவனும் பிசினஸ் தான் பண்ணணும்னு இருக்கான், அவனையும் சேர்த்திக்கோ.
அவனை டெர்மட்டாலஜிஸ்ட் எல்லாம் ஆக்கிடாதீங்க ஆண்டி.
பெருமை. ஆமா, அதுவும் ஒண்ணு இல்ல, அதுவும் ஆகட்டும், அதுவும் படிக்கட்டும்.
இந்த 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 சொல்றோம்ல, பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட சைட கண்ட்ரோல் பண்ண கூடாது.
ம் ம் கரெக்ட் தான்.
அவங்க இது அவங்களோட லைஃப், அந்த லைஃப்ல பேரண்ட்ஸ நல்லா சந்தோஷமா பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
ம் ம் கரெக்ட்.
ஏன்னா ஸ்கின் டாக்டர் ஆனா நிறைய சம்பாதிக்கலாம் போல. அதனாலதான் நானும் பெனிஃபிட் ஆயிக்குவேன்.
அதான் ஆண்டி இது பாக்கட இங்க பாருங்க,
என்னோட ஸ்கின் எல்லாம் ரொம்ப இதா. ம் ம்
அந்த நிறைய காசு வருதுக்காக உனக்கு பிடிக்காத நீ செஞ்சீன்னா உன் வாழ்க்கை பூரா பிடிக்காததான் பண்ணிட்டு இருப்ப.
ம் ம் ம்
Money does not bring happiness.
Correct தான் ரத்தம் நீ சொல்.
நீ பிடிச்சத பண்ணி அதுல மணி வருதுல, அதுதான் happiness.
ம் ம்
அந்த மணி தான் happiness. Two types of money இருக்கு.
ம்
அந்த அந்த டூ டைப்ஸ்ல ஒரே ஒரு டைப் தான் ஹாப்பினஸ் கொடுக்கும். அது ட்ரூ மணி.
ம் ம்
இன்னொன்னு பொய் மணின்னு சொல்ல முடியாது, ஆனா உனக்கு பிடிக்காத பொய் மணி, பொய் பிடிக்காத மணி.
கரெக்டு தான். ஐடில இருக்கிறவங்க நிறைய பேர் பிடிக்காம தான் எவன் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இருக்காங்க. ஒன்னும் பண்ண முடியாது.
இது ஆக்சுவலி எனக்கு இந்த காட் எனக்கு காட் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ. ம் ம் ம்
ஆனா எனக்கு தெரிஞ்ச காட் என்ன இந்த லைஃப் கொடுத்துருக்காருன்னா, உனக்கு நீ எதுல எக்ஸல் பண்றியோ அது இன்னும் நிறைய எக்ஸல் பண்ணணும், அவ்வளவுதான்.
ம் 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 கரெக்ட்.
நான் ஜெயிக்கணும், அவ்வளவுதான். அது நீ விட்டனா அவ்வளவுதான், டோட்டல் முடிஞ்சு உன் வாழ்க்கை.
ம்
உனக்கு ஒரு உனக்கு இந்த மாதிரி சொல்லுவான், உனக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அந்த வேலை முடிச்சுன்னா
அதாவது ஆ ம் இன்னொரு வேலை
இன்னொரு வேலை,
சொல்லு, ஃபினிஷ் பண்ண நீயே சொல்லு.
அந்த வேலை முடிச்சிட்டோம்னா your life is ended.
ம்
And ended பண்ணி என்ன சொல்றது, நம்ம சில பேர் ரெடியா இல்லாம சாகுறோம்.
ம் ம்
அப்படி இருக்க கூடாது.
ம் ம் ம்
சாவ பார்த்து சிரிக்கணும், வாடா நான் ரெடி தான், என் வாழ்க்கையில நான் எல்லாம் சாதிச்சிட்டேன், அப்ப இப்ப வாடா
ம் பாத்தீங்களா தமிழ் சினிமா ஒரு பையனோட எதிர்காலத்தை எந்த அளவுக்கு உயர்த்துது பாத்தீங்களா? அந்த ஒரு ஒரு டைலாக்கையும் அப்படி ரித்தல் வந்து அப்படியே கரைச்சு குடிச்சிருக்க. அப்படி ஒரு ஒரு படத்துல இருந்து ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் நல்ல விஷயத்த மட்டும் தான் எடுத்துப்போம்.
எல்லாம் புரு புரு புரு.
பிசினஸ்ல எப்படி சக்சஸ் பண்றது, நம்ம வாழ்க்கையில எப்படி சக்சஸ் பண்றதுங்கிற விஷயத்த வந்து படத்துல இருந்து நிறைய வந்து ரித்து வந்து தெரிஞ்சுக்கிறாரு.
இவன் தோனி எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு கிரிக்கெட் தெரியாது, அவரு ஃபுட்பால் தான் அவருக்கு தெரியும்.
ம்
அவர் மாஸ்டர் தான் கூப்பிட்டு வந்து சொன்னாரு, என் தம்பி நீ கேட்ச் பண்றது நல்லா இருக்க.
ம் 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 கரெக்ட்.
அவர் அவர் பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி he found out, அவர் அவர் பார்த்தாரு நான் எதுல எக்ஸல் பண்றேன்னு.
ம் கரெக்டா. ம் ம் ம்
அத ஒண்ணு உனக்கு நீ புடிச்சினா அவள வாழ்க்கை ஒரு தயிர் மாதிரி, அந்த தயிர் நீ விட்டுட்டனா நீ செத்துட்ட.
அவளை புடி, பாப்பால புடி. அவ்வளவுதான். கரெக்ட் தான். பாத்தீங்களா,
நீ புடிச்ச அந்த எண்ட்ல வரைக்கும் போயிட்டுனா
போயிட்டே இருக்கணும். ம்
இல்ல சாவு வர வரைக்கும் போயிட்டே இருக்கணும்.
ம் ம்
போய் முடிச்சிட்டனா உன் லைஃப்ல நீ தான் கிங், எல்லாத்து லைஃப்லயும் நீயும் கிங்கா இருப்ப.
ஆ. அந்த இந்த பாரதியார் ஒரு பாட்டு தமிழ்ல சொல்லியிருக்காரு, நான் படிச்சிருக்கேன்.
வராங்க மெதுவா.
ஆஹ் என்ன சொல்லியிருக்காருன்னா கரெக்ட் தான், உன்ன மாதிரிதான் சாதிக்கிறத பத்தி பாரதியார் வந்து அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேடிச்சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவமெய்தி
ஆ ஆ ஆ
அப்புறம் கொடுங்கூற்றுக்கிரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு வந்து சொல்லிருக்கு. அதாவது வெறும் சாப்பிடுறது, ஊர்க்கதை உலக கதை பேசுறது, அடுத்தவனை எப்படி, ஆமா அதுதான் அடுத்தவனை எப்படி கஷ்டப்படுத்துறது, இல்ல அடுத்தவன் ஏதாச்சும் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு மனசு நொந்து ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான சும்மா வாழ்க்கைய ஓட்டிட்டு அப்புறம் அந்த மாதிரி இருக்கிற வேடிக்கை மனிதர் மாதிரி வயசாகி சாகுற மாதிரி இருப்பேன்னு நினைச்சியா அப்படின்னு நினைச்சியா அப்படின்னு அதுலயே என்ன தெரியுது, அவர் வந்து தன்னை பத்தி உலகமே பேசணும் அந்த மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஈட் வெல், சாப்பிடுறது, தூங்குறது.
பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாள்.
பார்த்து பார்த்துட்டு பாரு, ரொம்ப டேஞ்சரா இருக்கும். Baby baby baby.
சரி.